ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஐந்தாம் திருமொழி, 10வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். வித்துவக்கோட்டம்மா நீ வேண்டாயே ஆயிடினும் மற்றாரும் பற்றிலேன் என்று அவனைத்தாள் பயந்த கொற்றவேல் தானை குலசேகரன் சொன்ன நற்றமிழ் பத்தும் வல்லார் நன்னார் நரகமே. வித்துவக்கோட்டு அம்மா நீ வேண்டாயே ஆயிடினும் மற்றாரும் பற்றிலேன் என்னை அவனைத்தாள் பயந்த கொற்றவேல் தானை குலசேகரன் சொன்ன நற்றமிழ் பத்தும் வல்லார் நன்னார் நரகமே. வித்துவக்கோட்டம்மா நீ வேண்டாயே ஆயிடினும், உனக்கு ஆசை இருக்கோ இல்லையோ பெருமாளே, வித்துவக்கோட்டம்மா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நீர் பிரியப்படி வேண்டாயே ஆயிடினும், உனக்கு நான் வேண்டாம் என்று நீர் நினைத்தாலும் அர்த்தம் பண்ணிக்கலாம். நீர் இது மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படலை அப்படியானாலும் வச்சுக்கலாம். அர்த்தமாக இருந்த பெருமாள் எப்படி சொல்கிறார்? நீ பிரியப்படாட்டாலும் பட்டாலும் சரி படாட்டாலும் சரி அப்படிங்கிற மாதிரி பேசுகிற. வித்துவ கோட்டம்மா நீ வேண்டாயே ஆயிடும், நான் உனக்கு வேண்டாம் என்று நீர் நினைத்தாலும் சரி, அதான் அப்படி நினைத்தாலும் மற்றாரும் பற்றில்லேன், எனக்கு இப்போ உன்னை விட்டால் யாரும் இல்லை சுவாமி பற்றுக்கு. மற்றாரும் பற்றில்லேன் என்று எனக்கு உன்னை விட்டால் வேறு கதி இல்லை என்று அவனைத்தாள் பயந்த அந்த வித்துவக்கோடு திவ்யதேசத்தில் எழுந்திருக்கும் பெருமானுடைய திருவடியை ஆசைப்பட்ட. அர்த்தமாக இருக்கு உங்களுக்கு? பெருமானே வித்துவக்கூட்டம்மானே, உமக்கு என்மேல் பிரியம் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா எனக்கு உம்மை விட்டால் கதி இல்லை, அதனால் நான் வந்து உம்முடைய திருவடிகளை அடைகிறேன், நயந்த இல்லை அடைவதற்கு ஆசைப்படுகிறேன். இப்படி ஆசைப்பட்ட கொற்றவேல் தானை, கொற்றவேல்னு அர்த்தம் எப்பயும் எப்பொழுதும் வெற்றிவாகை சூடித்தரும் வேல்படையை உடையவர். தானேனா படைன்னு வச்சுக்கலாம். ஸோ வேல்படையை உடையவரும் குலசேகரன் சொன்ன குடையவருமான குலசேகராழ்வார் சொன்ன ஆச்சா. கொற்ற வேல் தானை, தானைனா இங்கே படை, கொற்றனா வெற்றி, வெற்றி வாகையை சூடித்தரும் வேல்படையை உடைய குலசேகராழ்வார் சொன்ன நற்றமிழ் பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்கள் நன்னார் நரகமே. இவர்கள் நரகத்துக்கு போகமாட்டா.
நன்னார் நரகமே, ஒரு நரகத்துக்கு போகிறது சான்ஸே இல்லை அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாமா? வித்துவ கோட்டு அம்மா நீ வேண்டாயே யாகிடினும் மற்றாரும் பற்றிலேன் என்று அவனை தாழ் பயந்த கொற்றவேல் தானை குலசேகரன் சொன்ன நற்றமிழ் பத்தும் வல்லார் நன்னார் நரகமே. இங்கே அவனை தாழ் பயந்த அப்படின்னா அந்த திருவித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கும் பெருமானத்தான் அவனையும் சொல்கிறான். அவனை அவனுடைய திருவடிகளை அடைந்தான் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.